நடிகர் விஷால் அவர்கள் நிறைய ஃபேன் பேஸ் உடைய ஒரு நடிகர், ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் நடுவில் கொஞ்சம் ட்ராப் ஆனது ரசிகர்களுக்கு அப்செட்டாகவே இருக்குது. திரும்ப ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் மூவியில் கம்பேக் கொடுங்க அப்படின்றது தான் ரசிகர்களுடைய விருப்பம். ரீசெண்டாக விஷால் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவே வந்து உலுக்கிக்கிட்டு இருக்கு. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு விருதுகள் மீதெல்லாம் நம்பிக்கை கிடையாது, அது பைத்தியக்காரத்தனம். நான் தேசிய விருதுகளையும் சேர்த்து தான் சொல்கிறேன். 7 கோடி மக்களுக்கும் சேர்த்து இவர் தான் சிறந்த நடிகர், இதான் சிறந்த படம் சொல்ல இவங்க என்ன மேதாவிகளா? நீங்கள் சர்வே எடுங்க, மக்கள் சர்வே தான் முக்கியம். நீங்கள் 8 பேர் முடிவு செய்வது தான் புல்ஷிட். எனக்கு விருதுகள் தராததால இதை சொல்லலை. நான் விருது வாங்கினாலும் போகிற வழியில் குப்பை தொட்டியில் போட்டுருவேன். அது தங்கமாக இருந்தால் அடகு வைத்து அந்த பணத்தில் அன்னதானம் செய்வேன். இதுதான் என்னுடைய மைண்ட் செட் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.